மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த கடையில் பத்து ரூபாலேருந்து நூறுரூவா பொருள் வரை இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. வீடியோ எண்டு வரைக்கும் பார்க்க ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறாங்க. தயவு செய்து வளர்ந்து ஒரு யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து பத்து ரூபாலேருந்து நூறுரூபா வரைக்கும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பெரியவங்களுக்கு சின்ன எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது, பார்க்க குவாலிட்டியாக இருக்குது. A to Z இருக்குது இந்த கடையில். வடலூரில் இருக்குது இந்த கடை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பொருளும் எவ்வளோ நேக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து வடலூரில் பூசம் போடுவாங்களா, தைப்பூசம், அதாவது ஜன பிப்ரவரி மாதம் வரும். அப்போ இன்னும் கூட்டமாக இருக்கும், நிறைய பொருளாக வரும். இப்போ வந்து கடை வந்து கம்மியாக தான் பொருள் வச்சுருக்கேன், எல்லாம் தீர்ந்துச்சு. வடலூர் பூசம் வரும் பிப்ரவரி மாதம் அடுத்த வருஷம். அப்போ ஏகப்பட்ட கடை வரும், ஏகப்பட்ட பொருள் வரும். இந்த கடையில் ஏகப்பட்ட பொருள் இருக்கும். அப்போ செம கூட்டமாக இருக்கும், உள்ளே நுழையவே முடியாது, அந்தளவுக்கு இந்த கடையில் கூட்டமாக இருக்கும். வடலூர் வந்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோரில் பாருங்கள். வீட்டுக்கு தேவையான இந்த செயின், தோடு, வளையல் எல்லாமே லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு, பசங்களுக்கு, குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே தேவையான அனைத்து பொருளும் இங்கே இருக்கும். கம்மி விலையில தான். பத்து ரூபா ஐட்டம், இருபது ரூபா ஐட்டம், இப்போ நூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். இந்த செயினில் இருந்தால் நூறுரூவா அப்படி இருக்கும். மற்ற ஐட்டம்லாம் பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா அப்படி தான் இருக்கும். நான் பகலில் எடுத்தேன், நைட்டில் படுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் பகல் மதியானம் போய் எடுத்தேன். நைட்டில் எடுத்தால் இன்னும் லைட் வச்சதில் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். ப்ரெஷ்ஷு எல்லாமே A to Z, plastic டப்பா எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நல்ல டப்பா தான், இதெல்லாம் ஸ்ட்ராங்கான டப்பாஸ் தான் எல்லாமே. செயின் பாருங்கள், லேடிஸ்க்கு செயின், தோடு, நெக்லஸ்ஸு எல்லாம் கவரிங் தான். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்க. நீங்களும் வந்து பாருங்கள் வடலூர் பாண்டியன் ஸ்டோர் கடைக்கு. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் இருக்கும் இங்கே. நெக்லஸில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய லேடிஸ் இருந்தாங்க, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடில. கம்மியாக தான் கொஞ்சம் தள்ளி நின்று எடுத்தேன். ஏன்னா யாராச்சும் எடுத்து என்னையே எடுத்தேன்னு கேட்பாங்களா, அதுக்காக பயந்து தள்ளி நின்று தான் எடுத்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். வடலூர் வந்தால் பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வள்ளலார் பூசை நடக்கும்ல, நல்ல பெரிய வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க அந்த கோயிலுக்கு. வள்ளலார் கோயிலுக்கு அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும் டெய்லி. காலையில், மதியானம், நைட்டுன்னு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா விதமான பொருளும் இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள், மறக்காமல் அள்ளிக்கிட்டு போகலாம் வந்தால்.
இதெல்லாம் ஐம்பது ரூபா நூறுரூவான்னு சொன்னால் நம்பவே முடியாது. ஏன்னா கோல்டு கலரில் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செயின்லாம் மேக்ஸிமம் லேடிஸ்க்கு தான் அதிகமாக இருக்குது, ஜென்ஸுக்கு கம்மி தான், லேடிஸ்க்கு தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வாட்ச் பாருங்கள், சின்ன பசங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. நான் மாதம் மாதம் ஒரு ட்ரிப் இந்த கடைக்கு போவோம். பேகு பாருங்கள், ஏகப்பட்ட பேக் இருக்குது பாருங்கள். செப்பல் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் இருக்குது. அதாவது ஏ டு இசட்னு சொல்லிட்டேன்ல, வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் இருக்குது. மறக்காமல் வடலூர் வந்தீங்கன்னா பாருங்கள். அப்படியே அந்த சபையில் உள்ள கோவிலையும் பார்த்து கும்பிட்டுட்டு போங்க. அது அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் பூசம் இருக்கும்ல, பத்து நாள் ஃபங்க்ஷன் நடக்கும். மக்களே, வீடியோ பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தீங்களா? வாங்க வந்து அள்ளிட்டு போங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நல்லதொரு அடுத்த வீடியோ சந்திப்போம். சுனாமி விலாக் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.